எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு அரிய வகை மூலிகைங்க. மூலிகை ஒரு அரிய வகை மூலிகைங்க. இந்த வேரை வந்துங்க, இந்த வேரை வந்து அந்த ஓடுற தண்ணி இருக்குல்ல, வாய்க்காலோ ஆறோ ஏதோ ஒன்றுல ஓடுற தண்ணியில் வந்து விட்டா அந்த தண்ணியோட தானே சேர்ந்து ஓடணும். இந்த வேறு போகாதுங்க. தண்ணி வர்ற திசை இருக்குல்ல, அதில் வந்து எதிர்த்து பாஞ்சு போகக்கூடியது. இந்த வேர் வந்து நம்மளுக்கு இயற்கை தந்த ஒரு அதிசயமான மூலிகைங்க. அந்த மூலிகையை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. இந்த மூலிகைக்கு பேர் வந்துங்க கருட மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகைக்கு பேர் கருட மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த மூ மூலிகையை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த மூலிகையை கண்டுபிடிச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை வந்து எப்படி தெரியுமா எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க? அந்த ராஜாளின்னு ஒரு கழுகு ஒன்று இருக்குங்க. அந்த ராஜாளிங்கிற கழுகு ரொம்ப உயரமான மலைகளில் தான் வாழும். ரொம்ப உயரமான அடர்த்தியான காடுகள் இருக்குல்ல, அங்கே தான் வந்து கூடு கட்டி வாழுங்க. அந்த கழுகு குஞ்சு பொரிச்சிருக்கிற டைமில் போய் பார்க்கணும். குஞ்சு பொரிச்சிருக்கிற டைமில் போய் பார்த்து அந்த கழுகு வந்து இரை தேடுறதுக்காக வெளியே போகுதுல்ல, குஞ்சுகளை விட்டு போட்டு அந்த கழுகு வந்து இரை தேட வெளியே போகும். அந்த மாதிரி டைமில் போய் என்ன பண்ணுவாங்க, இந்த மூலிகை வேணுங்கிறவங்க இந்த குஞ்சுங்களோட காலில் ஒரு கம்பியை வந்து கட்டிட்டு வந்துடுவாங்க. கம்பியை கட்டி போட்டு வந்தால் இரை தேட போச்சுல, அந்த கழுகு வந்து வருங்க. வந்து பார்க்கும், குஞ்சுங்க வந்து கத்திட்டு கிடக்கும். என்னன்னா காலில் வந்து அந்த கம்பி கட்டியிருக்கும், கம்பி சுற்றி இருக்கும். ஆடாடா என்ன பண்ணுறது, ஏன்னா கம்பியை வந்து அவுக்கிறதுக்கு வந்து கழுகால முடியாது. இந்த இந்த கழுகுக்கு வந்து அந்த மூலிகை தெரியுங்க, தேடிக்கிட்டு போகுமா. அடர்ந்த காடுகளில் மனித நடமாட்டமே இல்லாத இடங்கள்ல போய் இந்த வேரை போய் எடுத்துக்கிட்டு வருமா. எடுத்துக்கிட்டு வந்து அந்த வேர் இருக்குங்கல்ல, அந்த வேரை வந்து அந்த கம்பியில வந்து தட்டிச்சுன்னா அந்த கம்பியை வந்து விட்டுருமா. அவ்வளவு பவரானது இந்த மூலிகைங்க. உடனே குஞ்சுகளை காப்பாற்றிடும். குஞ்சுகளை காப்பாற்றிட்டு, சரி இந்த இடத்துல வந்து யாரோ வந்துட்டு போறாங்க, இது வந்து பாதுகாப்பான இடம் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு வேற ஒன்றும் அதை விட ஒன்றும் உயரமான மலையில கொண்டு போய் கூடை கட்டி அங்கே வச்சு வளர்த்துமா. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த கழுகு வந்து குஞ்சுகள்லாம் கூட்டிக்கிட்டு போயிருதுல, போன பின்னாடி மேலே அந்த மலை மேலே அந்த மரத்து மேலே ஏறி, ரொம்ப கஷ்டமான இடங்க, சும்மா நம்ம சொல்ல ஈஸியாக சொல்லிட முடியாது. அந்த மலையில போய் அந்த மரத்து மேலே ஏறி அந்த கூண்டுல வந்து இருக்கிற அந்த மூலிகையை வந்து எடுக்கணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த கூண்டையே தூக்கிட்டு வருவாங்க.
கூண்டையே தூக்கிக்கிட்டு வந்து ஓடுற தண்ணியில விட்டா கூண்டு வந்து நம்ம எது ஒன்றையும் நம்ம தண்ணியில போட்டால் என்ன ஆகும்? ஒன்றும் அமுங்கி உள்ளே போயிடும், அல்லது தண்ணி போகிற திசையிலேயே போகும். இந்த கூண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்க, கூண்டை போட்டால் கூண்டு போகும், ஆனால் அந்த கூண்டில் உள்ள இந்த வேர் வந்து எதிர் திசையில ஒடியாருமா, பாஞ்சு வருமா. அந்த வேரை எடுத்துக்குவாங்க. அந்த வேர் தான் இந்த வேருங்க. இதை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னு பாருங்க. சரிங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மூலிகை வந்து எதுக்கு எடுக்கிறாங்க அதை தெரிஞ்சுக்கணும்ல. இது வந்து கொடிய விஷம், கொடிய விஷம் உள்ள பாம்புகள் கடிச்சா கூட இந்த வேரை பயன்படுத்தி அவங்கள வந்து குணமாக்கிடலாமா. அதோடங்க இந்த நரம்பு மண்டல பிரச்சனை இருக்குல்ல, நரம்பு மண்டல பிரச்சனைக்கும் இது வந்து நல்ல மருந்துங்களாம். அதோட இதை வந்து இதை பற்றி சொல்கிறாங்க, தீய கூட எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு, இந்த கருட மூலிகைக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வேரை வந்து உடம்புல ஒட்ட வச்சாலே உடம்புல சீக்கிரம் போயிருமா. இந்த வேற உடம்புல ஒட்ட வச்சாலே நோயெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு இயற்கை தந்த ஒரு அரிய மூலிகைங்க. சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை பார்க்குறேன். நன்றி.